அண்ணா, இது எந்த ஊர் பார்ட்டிங்கண்ணா வாங்கி கொடுத்துருக்கு?
இது பெங்களூர் தும்கூர் போகுது, கர்நாடகா தும்கூர்.
எத்தனை மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நாலு மாடு.
எல்லாம் பெரிய பட்ஜெட் மாடுங்களா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி வாங்கி கொடு?
எல்லாம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அப்படி கறக்க வரைக்கும்.
இது நாலு மாடுமே நீங்கள் வாங்கி கொடுத்த மாடுங்க தான்.
ஆமாம் ஆமாங்க.
ஆல்ரெடி அவங்க பண்ண வச்சுருக்காங்களா?
பண்ணை ரெண்டு பண்ணை கிர் நாட்டு மாட்டு பண்ணை இருக்குது, ஹெச்எஃப் maatupannai இருக்குது. ஒரு நூறு மாடு வாங்கினோம். இதை பற்றிக்கு ஒரு அஞ்சு மாடு ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு வாங்கி இருக்குது. இன்னும் அடுத்தடுத்து வாங்குவோம்.
சரிங்க. காலையிலே உங்களுக்கு வந்துட்டாங்களா இல்லை அதுக்கப்புறம் லேட்டாக ஏதாவது வந்தாங்களா?
இல்லை இல்லை, காலையில் நமக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் வந்தாங்க.
ஃபோன் பண்ணிட்டு வந்தாங்க, பார்த்து வாங்கி கொடு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ நேரம் ஆச்சுங்க வாங்கி கொடுக்குறதுக்கு?
ஏதோ ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
எவ்வளோ பட்ஜெட்டில் போச்சுங்க?
எதுங்க?
எவ்வளோ பட்ஜெட்டில் போச்சு?
பட்ஜெட்டெல்லாம் பெருவாழை தாங்க. பட்ஜெட் சொல்லக்கூடாது, மாட்டை பார்த்தா தெரியுமில்ல, கம்மியாக கிடைக்கணும் மாடலாம்.
இல்லை, எல்லாம் ஒன்றுக்கு மேலேன்றது தெரியும், எவ்வளோ மேலே போச்சுன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க.
ஆ ஆ அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
நல்ல மடி செட்டோட அழகாக இருக்குது. இது சென மாடுங்களா?
அது சென மாடு, சென மாடு ஓரமாக பிடிச்சிட்டு போங்க.
மீதி நீங்கள் வாங்கி கொடுத்தது மூணுமே கண்ணு மாடுங்களா?
ஆ ரெண்டு மூணு கன்று, ரெண்டு ஒன்று செனை, இன்னொன்று ரெண்டு கன்று மாடு.
எல்லாமே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே நம்ம தான் ரெடி பண்ணி தரோங்களா?
ஆமாம் ஆமாம், வண்டி நம்ம வண்டியே போகுதுங்க.
சரிங்கண்ணா, நன்றி.
ஆ நன்றிங்க.